Good morning viewers, welcome to ANDAL TAILORING INSTITUTE. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரின்சஸ் மாடலில் பேக் ஓப்பன் கட்டிங் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், பிரின்சஸ் மாடலில் பேக் ஓப்பன் பண்ண போகிறோம். அவங்களுடைய அளவு ப்ளவுஸில் இருந்து ஃபஸ்ட்டு அக்கல் டு அக்கல் 22, எக்ஸ்ட்ரா 2 இன்ச் கூட்டினா 24, 24 பாதி 12. இப்போ லைனிங்கை வந்து 12க்கு மடிக்கணும். ரெண்டாக மடிச்சிங்கன்னா 12 வரணும். 12 மடிச்சிட்ட பிறகு கீழே வந்து ஏன்னா கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுங்கள், ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு கோடு போட்டுருங்க, அது நமக்கு தேவையில்லை. அதுக்கப்புறமா இங்கேருந்து வந்து ஒரு அரை இன்ச்சு, இந்த அரை இன்ச்சு வந்து பட்டி மடிக்கிறதுக்கு, பட்டி மடிப்பில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ்க்கு திக்னஸ் மடிச்சிக்கலாம். இது அரை இன்ச்சு விட்டால் போதும். அதுக்கப்புறம் பேக் உயரம் இந்த இடுப்பு டாட் டு HPS இது எவ்வளோ வந்து மார்க் பண்ணிவிட்டு டேப் எடுத்து தலைங்க 14, சேம் 14 இங்கே மார்க் பண்ணி இது லைன் போடுங்க. அதுக்கப்புறம் 2 அரை எக்ஸ்ட்ரா விடணும். எதுக்கு 2 அரை எக்ஸ்ட்ரா அப்படின்னா, ஒரு அரை வந்து பேக்குக்கு, இன்னொரு அரை வந்து ஃப்ரண்ட்டுக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ண. அதுக்கப்புறம் இங்கேருந்து டைரெக்டாக 2.5 இன்ச்சு கழுத்துக்கு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிட்டு அதிலேருந்து 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிங்க. ப்ளவுஸை வந்து நான்காக மடித்து இந்த அரை இன்ச் கோடு மேலே வச்சுட்டு இந்த முதுகு இறக்கம் ஆக்சுவலாக வந்து அவங்க 1 இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க. நான் இதுலேருந்து 1 இன்ச்சு இறக்க வைக்கிறேன். அப்போ இது 2.25னா நீங்கள் சேம் 2.25 நீங்கள் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிட்டு இது ஒரு பாக்ஸ் போடுங்க. இப்படி இது எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
10 இருக்குன்னா 10ல் பாதி 5, மறுபடியும் இந்த 5ல் பாதி 2.5, 2.5 மார்க் பண்ணிட்டு இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிட்டு இதை பாருங்க, டைரெக்டாக இதுலேருந்து ஒரு கிராஸ், இங்கே ஒரு கிராஸ் இப்படி போட்டலாம். நீங்கள் அளவு ப்ளவுஸ் பக்கம் போட்டோம்னா உள்ளார வரும், நமக்கு அது வேண்டாம், நம்ம கொஞ்சம் விரிவாக போடலாம். இப்படி போட்டு இப்படி வந்துடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ஷோல்டர் வந்து ஒரிஜினலை வச்சுட்டு இந்த ஷோல்டர் தையல் எவ்வளோதோ அது மார்க் பண்ணிட்டு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விடுங்க. அதுக்கப்புறமா இடுப்பு டு அக்கிள் தையல், இந்த அக்கிள் தையல் மார்க் பண்ணிட்டு ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விடுங்க. அதுக்கப்புறமா இது எவ்வளோ அலங்கு, இது 4.25 ஒரு பாயிண்ட்னா சேம் 4.25 ஒரு பாயிண்ட். இது 6 வருதுன்னா இங்கேருந்து இங்கே ப்ளஸ் மாதிரி வரும், அந்த ப்ளஸ் மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் போடுங்க. போட்ட பிறகு இங்கிருந்து ஒரு ஆங்கிள் போட்டுட்டு இங்கேருந்து 1.25 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். 1.25 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த ஷேப் வந்து இப்படி வந்துடுங்க, அவ்வளோதான். இது வந்து பேக். இப்போது இந்த பேக்கை கட் பண்ணி நான் ஃப்ரண்ட்டு இப்போ கட்டிங்கு பார்த்தீங்கன்னா இந்த ரா எட்ஜ் இருக்குல்ல, இந்த ரா எட்ஜ் எடுத்துருங்க. இது கட் பண்ணிவிட்டு இதில் முக்கியம் என்ன பண்ணணும்னா இந்த 1/2 இன்ச்சு இருக்குல்ல, இந்த 1/2 இன்ச்சு ஒரு அர்க்கட் பண்ணிங்க. அதே மாதிரி கை இது ஒரு அர்க்கட் பண்ணிங்க. அதே மாதிரி ரெண்டு ஷோல்டர் ஒன்றா வச்சுட்டு இது ஒரு அர்க்கட் பண்ணிங்க. இந்த அர்க்கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தைக்கிற வேலை ஈஸியாக முடிஞ்சு போயிடும்.
அவ்வளோதான். இந்த அர்க்கட்டு இந்த அர்க்கட்டு ரெண்டு சோல்டர் கட் பண்ணால் ஈஸியாக நம்ம தச்சிடலாம். இப்போ இது வந்து பேக்கு. இப்போ பேக்கை வச்சு எப்படி ஃப்ரண்ட்டு போகிறோம் பாருங்கள். இப்போ பேக் கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு போட போகிறோம் பாருங்கள். ஃப்ரண்ட்டுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து பிரின்சஸ் கட்டிங் வந்து கீழே 1 இன்ச்சு விடணும். 1 இன்ச்சு விட்டு இது ஒரு லைன் போட்டுக்குங்க. இந்த லைன் போட்டாச்சு. இந்த அவுட்டு மட்டும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுங்கள். இந்த அவுட் மார்க் பண்ணிடுங்க. அதேமாரி இந்த பேக் ஃபஸ்ட் ஜென்ரலாக ஒரு கோடு போட்டுங்க. நான் எப்படி ஃப்ரண்ட் வரேன்னு சொல்லி தரேன். அதுக்கப்புறம் பண்ணுங்கள், இங்கே வந்து ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா விடணும். ஏன்னா நம்ம இங்கே டாட் பிடிக்க போகிறோம். அந்த டாட் கோசம் 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். விட்டுட்டு இந்த ஆம் கோலிருந்து ஒரு கிராஸ் போட்டுறேன். ஓகேங்களா? இப்போ நான் இதை எடுத்துறேன். எடுத்துகிற பிறகு இப்போது ஃப்ரண்ட்டை வச்சு வரைய போகிறேன். இதில் என்ன வரைய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்கிலேருந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து 1/4 இன்ச் கம்மி பண்ணணும். இந்த கம்மி பண்ணிடுறேன். அப்போது இது கிடையாது, இது ஒரிஜினல், இது இதில் ஃப்ரண்ட்டு கழுத்து இருக்கும். அந்த ஃப்ரண்ட்டு கழுத்து மாதிரி எடுத்துங்க. ஃப்ரண்ட்டு கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி ஊக்குப்பட்டிக்கு ஐப்பட்டி வேண்டாம், ஊக்குப்பட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஒரிஜினல் இருக்குல்ல, கரெக்டாக அந்த ஒரிஜினல் வச்சுட்டு நமக்கு என்ன கழுத்து இருக்கோ அந்த கழுத்தை அப்படியே மார்க் பண்ணுங்கள். கரெக்டாக இந்த கோட்லையும் இந்த கோட்லையும் டச் பண்ணணும். டச் பண்ணிட்ட பிறகு 1/4 இன்ச் தள்ளி இந்த கோடில் மார்க் பண்ணிட்டு வந்தாங்க. ஆக்சுவலாக இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட், அந்த கணக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோன்னா, ஃப்ரண்ட் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 11 வந்தது. டேரெக்டாக நான் என்ன பண்ணுறேன், அந்த 11 இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். கப்புடைய இந்த பிரெத் எவ்வளோ பாருங்கள், 3க்கா 3னா அரை இன்ச்சு கூட்டிங்க 3.5. இது 3.5னா சேம் 3.5 இங்கே வந்துடும். இதில் உள்ளார இன்டேக் எவ்வளோ பார்க்கணும். இந்த இன்டேக் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு இருக்குன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கேருந்து 1.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோல் எவ்வளோன்னு பாருங்கள். 10, 10ல் பாதி 5. இந்த 5 இங்கே மார்க் பண்ணிட்டு இதில் கால் இன்ச்சு கால் இன்ச்சு இப்படி சென்டர் பண்ணிக்கணும். சென்டர் பண்ணிக்கிட்டு டேரெக்டாக இதுலேருந்து ஒரு பெண்ட் போட்டுருங்க. போட்டுட்டு இதுலேருந்து இங்கே ஒரு பெண்ட் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக இந்த கிராஸ் இப்படி வந்துடணும். வந்துட்டு பிறகு இங்கேருந்து இதுக்கு ஒரு கிராஸ் போட்டுருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நல்லா ஷேப் வேணுமுன்னா இந்த ரவுண்டாக இப்படி போட்டுனா அழகாக ஷேப் வந்துடும். இது அழகாக இப்போ தான் பெண்டு வரணும். இது ஏன் கிளம்ப 1 இன்ச்சு இறக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டாட் பிடிக்க சொல்ல அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்கோசம் தான் இந்த டாட் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு வரும். நீங்கள் தச்சு டாட் பிடிச்சிட்டு பிறகு நம்ம ஷேப் எடுத்துக்கலாம். அப்புறம் இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் இந்த ஷேப் வந்து இதில் ஆட் பண்ணணும். அவ்வளோதான். இது புரிஞ்சுங்களா? அதான் கட் பண்ண பாருங்கள். நெக்கு ஃபஸ்ட் நெக் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்ட பிறகு இந்த ஷேப்பை கட் பண்ணுங்கள். அப்புறம் இதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா இந்த கிராஸ் கட் பண்ணி எடுத்துருங்க.
அவ்வளோதான். இப்போது இதே மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரிஜினல் போட போகிறோம். இப்போது ஒரிஜினல் கட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இருக்கிற பேக் பீஸை எடுத்து கரெக்டாக இந்த மடிப்பும் கரெக்டாக வச்சுக்கோங்க, கீழே கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பிறகு சைடில் மட்டும் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணுங்கள். எதுக்கு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வரும்னா நம்ம தைக்க சொல்ல வந்து சுருங்காமல் இருக்கும், அட்ஜஸ்டபிள் நமக்கு கிடைக்கும். இது கழுத்து கட் பண்ணாதீங்க, அப்படியே வச்சுடுங்க, அவ்வளோதான். கட்டிங் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பண்ணணும். இப்போ பேக் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டை வந்து இதை விட ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா, 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா மடிங்க. ஏன்னா நம்ம அது 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், அந்த 1 இன்ச் எக்ஸ்ட்ரா மடிச்சிடுங்க. இதில் வந்து மடிப்பு எங்கே வருதோ அந்த மடிப்பு நேரம் மடிப்பு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணுங்கள். இதுவும் கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த ஜாயின் நேரம் கட் பண்ணிட்டீங்கன்னா தைக்க சொல்ல ஈஸியாக நம்ம ஃபினிஷிங் வச்சு கரெக்டாக செட்டிங் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த சைடு பீஸ் துணி ரெண்டாக மடிச்சிடுங்க. துணி ரெண்டாக மடிச்சிட்ட பிறகு இந்த பீஸ் வச்சுட்டு இதில் எக்ஸ்ட்ரா 6 இன்ச்சு விட்டுருங்க. அவ்வளோ. கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கை பாருங்கள். கை வந்து 4 ஃபோல்டிங் பண்ணோம். 1 2 மொத்தம் 4 மடிப்பு வந்துடும். கீழே வந்து 6 இன்ச்சு விட்டுருங்க. ஏன்னா நம்ம 6 இன்ச்சு எல்லாத்துலையும் விட்டுருக்கோம். அந்த 6 இன்ச்சு விட்டு கோடு போட்டுடணும்.
அரை இன்ச்சு விட்டு கோடு போட்டுடணும். இப்போ அங்கேருந்து இந்த கையை விட எல்போ ஸ்லிப் கேட்டிருக்காங்க. 10 இன்ச்சு வச்சுக்கிறேன். மொத்தமாக 10 இன்ச்சு. தைக்கிறதுக்கு விட்டிங்கன்னா 10.5. 10.5 விட்டுட்டு டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அங்கேருந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணலாம். இங்கேருந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இது ஒரு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டு இங்கேருந்து ஒரு 2 இன்ச், அதேமாதிரி இங்கேருந்து ஒரு 2 இன்ச், 2 இன்ச் வச்சுட்டு இது ஃபஸ்ட்டு வந்து இதுலேருந்து லைட்டாக ஒரு பெண்டு போடுங்க. செகண்ட் பெண்டு வந்து இதுக்கும் இதுக்கும் ஒரு மிடில் கண்டுபிடிச்சிட்டு ஒரு அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணி செகண்ட் பெண்டு போட்டுருங்க. அப்புறம் கை ஸ்டோல் வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ இருக்கோ இதை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸஸ் எவ்வளோ இருக்கோ எக்ஸாடு மார்க் பண்ணுறேங்க. அவ்வளோதான். டேரெக்டாக வந்து கொடுப்போம். அவ்வளோதான். இப்போ கட்டிங் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு வந்து டிப் மார்க் பண்ணிங்க. அதேமாதிரி இந்த அரை இன்ச்சு வருதுல்ல, இந்த அரை இன்ச்சு ஒரு மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு ரெண்டு பீஸ் சமமாக பிரித்து வச்சு இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பீஸ் சமமாக வர சொல்ல ரெண்டு நல்ல பக்கம் உள்ளே இருக்க பார்த்துக்கோங்க. ரெண்டு நல்ல பக்கம் உள்ளே வச்சுட்டு ரெண்டு பீஸ் சமமாக வச்சுட்டு இந்த செகண்ட் பேலன்ஸும் கட் பண்ணணும். இந்த 2 இன்ச்சு விட்டுட்டு இந்த செகண்ட் பேலன்ஸ் மட்டும் கட் பண்ணுறேங்க. கட் பண்ணிட்டு இதுக்கு ஒரு அடையாளமாக ஒரு நாச் போடுங்க. அவ்வளோதான். இப்போது இது வந்து பார்ட் 1 கட்டிங். இந்த கட்டிங் வீடியோ வந்து பார்ட் 1, பார்ட் 2 வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.